மாநில அரசின் சட்ட முன்வரைவுகளை காரணமின்றி நிறுத்தி வைக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு கிடையாது என உச்சநீதிமன்றம் திட்டவட்டம். நெல் கொள்முதல் ஈரப்பத தளர்வு கோரிக்கை நிராகரிப்பு. விவசாயிகளின் அழுகுரல் பிரதமருக்கு ஏன் கேட்கவில்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி. சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய நடுவண் புலனாய்வுத்துறை திட்டம். ஜி இருபது உச்சிமாநாட்டில் பங்கேற்பதற்காக நாளை தென்னாப்பிரிக்காவின் ஜோகனஸ்பர்க் நகருக்கு புறப்படுகிறார் பிரதமர் மோடி. சபரிமலையில் தரிசனத்திற்காக காத்திருக்கும் பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் சூடான குடிநீர், உணவுப் பண்டங்கள் விநியோகம். கடல் வழியாக பயங்கரவாதிகள் ஊடுருவலை தடுக்கும் விதமாக தமிழகம் முழுவதும் கடலோர காவல் படையினர் பாதுகாப்பு ஒத்திகை. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் விளைநிலத்தில் மின்மாற்றியை உடைத்து இரண்டரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான செம்பு கம்பிகள் திருட்டு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சித்தலூர் அங்காளம்மன் கோவிலில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. ராணிப்பேட்டையை அடுத்த நவல்பூர் பகுதியில் இருசக்கர ஊர்தி மீது மகிழுந்து மோதிய விபத்தில் மூன்று இளைஞர்கள் பரிதாபமாக உயிரிழப்பு. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி பகுதியில் தெருநாய்கள் கடித்து சிறுவர்கள் உட்பட ஏழு பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி.